ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எள்ளுப்பு மூக்கு எழிற்கு வளையம் பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம் இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இரவி நிறம் நல்ல பவழம் கள்ளிருக்கும் ரோஜா பூ கண்ணங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள் கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள் புள்ளிருக்கும் வேலூர் பூவையன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்டவளை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வல்லவள் நின்னருளாலே வரும் துயரை போக்கியொரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பி கவி கால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் வழகி விலகிடும் வழி அமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் நூறு கவி பாடும் என நோக்கி நீ யாவையும் தந்தாய். நொடி பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் இன்பங்கள் நுழைவதற்கு வழிவகுத்தாய். வாழ்வரசி இனி எனது வருங்கால செல்வங்கள் வளம் காலமாக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாவென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாய் என்று சொல்லி வைத்தார். தலைமகள் உன் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சேயொன்று எதிரி நிலை கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ? ஆய கலையத்தனையும் அறிந்தவனை நோய் நொடிகள் அணுகவிடலாகும் முறையோ?
அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ. வாயுவென வேகமாய் வந்தெனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தங்க நிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ் செல்வி போற்றி போற்றி. தரணியில் புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியாம் தாமரை பூமாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க ஓடி வரும் அன்னபூர்ணி கல்யாணி போற்றி. யோகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடி அம்பிசலாட்சி புனித உமாதேவி போற்றி. மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீட்டிற்குள் மாதரசி கூட்டி வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே வளம் காணம் வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர்க்கு உதவ வேண்டும். மழலையின் குணத்தோடு முதுமையிலும் இளமையாய் மகிழ்வோடு வாழ வேண்டும். கலை தவிழும் மேடையெல்லாம் பூமாலை அணிந்து நான் கௌரவம் காண வேண்டும். கவி பாடும் எனது குரல் கேட்டவுடன் தெய்வமெல்லாம் காட்சி தந்து அருள வேண்டும். நிலையான புகழ் தந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும். நீ எனது துணையாகி நான் செல்லும் பாதைக்கு நேர் வழிகள் காட்ட வேண்டும். வளையாடும் கரத்தழகி பறக்க என் பகை வென்று என்னாலும் மறக்காமல் காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்ததால் புலம்பியே தீர வேண்டும். பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்த நான் புதுயுகம் காண வேண்டும். கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ இல்லை என காட்டடி விரைந்து வருக.
கணதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து காவலாய் நின்று அருள்க. முள்ளாக மலராக மோதிடும் வாழ்க்கையில் முற்று நான் நம்பி வந்தே. மோதக பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்கின்றேன். பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எனக்கு அருள்க. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிறு வயதில் உன் பெருமை தெரிந்திருந்த நான் உன்னை சேவித்து மகிழ்ந்திருப்பேன். தெரியாமல் செய்த பிழை அத்தனையும் மன்னித்து தேடி வந்து அருளிருப்பேன். புரியாமல் எடுத்துயர் பிறவிதிரில் மங்கையரின் போகத்தை அடைந்திருப்பேன். பொன்னோடும் பெண்ணோடும் விரு வரும் இன்பம் போதும் என புரியாமல் வாழ்ந்திருந்தேன். திருநாளில் உன் பெருமை தெரிந்ததும் தொடர்ந்து நான் செவ்வாயில் விரதம் வைத்தேன். தித்திக்கும் அருள் தன்னை சிந்திக்க வரம் வேண்டி சிங்கார பாட்டி செய்தேன். பருவத்தில் நான் செய்த பாவத்தை மன்னித்து பாவை நீ காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தைய நாயகிய வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருக்கழக குன்றத்தில் கழுகுக்கும் மதைய மதியத்தில் தினந்தோறும் சோறு உண்டு. திருநாள பொங்கலில் நந்தி எனும் காளைக்கும் தித்திக்கும் பொங்கல் உண்டு. வருஷத்தில் ஒரு நாளில் வடையோடு அன்னத்தை வைரவரும் காண்பதுண்டு. வளர்கின்ற புற்றுக்குள் ஒளிர்கின்ற பாம்புக்கும் வார்க்கின்ற பாலும் உண்டு. அர்ச்சித்து வழிபட்டு அன்னையே உன்னை எனும் அடியேனக்கென்ன உண்டு. அன்று தினம் மலர்ந்தபடி என்றைக்கும் நடந்திடவே அருள் புரிய வேண்டும் அம்மா. மரம் வைத்த நீதானே தண்ணீரும் விட வேண்டும், மறந்திடல் முறையாகுமோ? அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கழுதை எனும் பிறவியை எடுத்தாலோ நிச்சயம் கழுத்திலே பொருதி இருக்கும். காளை மாடாகவே பிறந்திடல் நிச்சயம் கழனியில் காலிருக்கும். பழுதான பிறவியாம் நாயாக பிறந்தாலும் பகலிரவு விழிக்க வேண்டும்.
பறவையாய் பிறந்தாலும் மரங்களின் உச்சியில் பதியங்கள் போட வேண்டும். அழுதாலும் தொழுதாலும் அன்னையே உனையின்றி யார யாரெனக்கு உதவுவார்கள்? ஆறறிவு கொண்டதோர் மனிதனாய் என்னை நீ அகல் அகிலத்தில் படைத்த பின்னால் வழிகாட்ட மறுப்பதும் நியாயமாய் என் விழியில் வடிந்து நீரோடலாமோ? அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்த நாயகிய வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எவருக்கு எது வேண்டும் என்பதை அறிந்து நீ ஏறிட்டு பார்க்கவில்லை. இருகரம் கூப்பியுன் சந்நிதியில் நிற்கும் நான் எது கேட்டும் மாறவில்லை. சிவல்புரியில் வாழ்கின்ற சிங்காரம் தந்ததோர் செந்தமிழ் கவிதை மூலம் கொண்ட பதிகங்கள் பத்தையும் கேட்டு நீ சிரமத்தை அகற்ற நீ வேண்டும் வேண்டும். கவலைக்கு மருந்தாகும் கடவுளே உன்னை நம்பி காலங்கள் போக்கிவிட்டேன். காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பல்லாது காசினியில் யார் பொறுப்பு? மகன் கேட்டு தாய் எதுவும் மறுப்பதில் முறையில்லை. மனமிறங்கி வந்து அருள்க. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையில் நாயகிய வளங்கானம் வைக்கும் உமையே. மகன் கேட்டு தாய் எதுவும் மறுப்பதில் முறையில்லை. மனமிறங்கி வந்து அருள்க. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையில் நாயகியே வளம் காணும் வைக்கும் உமையே.